பாவலேறு பெருஞ்சித்திரனாரின் உளம் புகுந்த தமிழச்சி இன்றைய பதிவு. தொல்குடிமை பிறப்புடையாள் ஓங்குதனி சிறப்புடையாள் துலக்கமிலா பிறமொழிகள் தோன்றுமுனே தோன்றி கலக்கமறு நல் அறநூல் விளக்கமுற கற்று இலக்கணத்து புலமையினால் இலக்கியங்கள் கற்று எவ்வொருவரும் வியந்துரைக்கும் பொருள் விளக்கம் பெற்று பல்புலவர் தமிழ்மடியில் பயின்று விளையாடி பாடலிலே உள் திளைந்த கண் வளர்த்த செல்வி வேள் மறவர் தோள்களிலே மரம் வளர்த்த வள்ளி தோல்வியிலா பாண்டியர்தம் குலக்கொடியின் வித்து வேற்றவரும் சீர்மடுத்த ஏற்றவரும் நங்கை மல்கு பெரும் பேருடையாள் மன்னு தமிழ் பெயராள் மயலறியா போதிலிருந்த மங்கையனை வென்றாள். காதலுக்கு தூய்மையினால் சாதலிலா நல்லாள் குலக்கொழுந்து நிறைவுடையாள் குலத்தமிழன் பெயரால் கொஞ்சும் மொழி கூறியல வஞ்சியனை வென்றாள்.